வணக்கங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற நம்ம பழைய மண்ணை எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற உரங்களை வச்சு புதுப்பிக்கலான்னு பார்க்கலாங்க. நல்லா சத்தான மண்ணாகவும் நல்லா நுண்ணுயிர்கள் பெருக்கத்தோடு இருக்கிற மண்ணாகவும் நாம் பயன்படுத்தி செடிகள் வைக்கும்போது செடிகள் நல்லா வருங்க. இது ஏற்கனவே தொட்டியில் எல்லா செடிகள்லாம் வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த மண்ணுலையெல்லாம் வெறும் புல்லுக்கு தான் முளைச்சிருக்குது. அதையெல்லாம் நம்ம எடுத்துட்டு இந்த மண்ணுகளை போட்டு திருப்பியுமே நம்மக்கிட்ட இருக்கிற எங்கிட்ட இப்போ ஆட்டு உரமும் தொழு உரம் இருக்குதுங்க. அதையெல்லாம் போட்டு ஒன்றா நம்ம கலந்து வைக்கலாங்க. ஆடி பட்டத்துக்கு இன்னும் ஒரு மாதம் இருக்கும்போது நம்ம இப்போவே கலந்து வச்சோம்னா அது மண்ணோடு சேர்ந்து நல்லா மக்கி நம்மளுக்கு சத்தான மண் கிடச்சிருங்க ஆடிப்பட்டத்துக்கு விதைக்கிறதுக்கு. இப்போது நான் அந்த க்ரோ பேக்கில் இருக்கிற மண்ணுகளையெல்லாம், ஏன்னா நிறையா க்ரோ பேக் இருக்குது, ஆனால் நான் எல்லாத்தையும் எடுத்து போட போகிறதில்ல. சும்மா ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக ஒரு நாலு க்ரோ பேக் மண்ணை போட்டு அதில் நான் உரங்களை எல்லாம் கலந்து எப்படி பதப்படுத்துகிறேங்கிறத நான் இப்போது காமிக்கிறேங்க. எல்லாம் மண் மழை ஒரு வாரமாக பேஞ்சதுனால நல்லா ஈரமாகிடுச்சுங்க. அதை வந்து நம்ம கொத்தி எடுக்கிறக்கே காய வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லைங்க. ஏன்னா நம்ம உரத்தை கலந்து நம்ம ஒரு மாதம் வச்சுருக்க போகிறோம். அதில் நம்ம இருக்கிற புல் பூண்டு எல்லாம் மக்கி மீண்டும் நல்ல ஒரு சத்தான மண்ணாக ரெடி ஆயிருங்க. அதனால் அப்படியே நம்ம கலந்து வச்சுக்கலாம். மண்ணெல்லாம் கலந்து விட்டுட்டு இப்போது இது வந்து ஆட்டு உரங்க. இது ஏற்கனவே பழைய ஆட்டு உரம்தான். ஆனாலுமே நம்ம மண்ணோட உடனே கலந்து செடிகள் வைக்க முடியாதுங்க. ஒரு மாதமாச்சும் கலந்து வச்சா தான் இது மண்ணோட நல்லா மக்கி போகிற வரைக்கும், இல்லாட்டி அந்த ஹீட்டில் செடிகள் வந்து நல்லா வளராது. ஆட்டு உரத்தை கலந்துக்கலாங்க. அதில் குப்பை தூசியெல்லாம் இருந்தாலும் ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. நம்ம ஏன்னா உடனே செடி வைக்க போகிறதில்ல. ஒரு மாதம் ஆகும்போது நல்லாவே மக்கிருங்க. நம்ம காய்கறி கழிவு உரமோ மண்புழு உரமோ போட்டு நாம் மண் கலவை செய்யும்போது அப்போதைக்கே கலந்தும் கூட செடிகள் வைக்கலாங்க. தொழு உரம் ஆட்டு உரமெல்லாம் கலந்து வைக்கும்போது என்னதான் அது மக்கிய உரமாக இருந்தாலும் நம்ம மண்ணில் கலந்து ஒரு மாதம் வச்சுருந்து தண்ணி தெளித்து கிளறி விட்டு மக்கினதுக்கப்புறம் தாங்க செடி வைக்கணும். ஏன்னா அது தொழு உரம் ஆட்டு உரம் வந்து நீண்ட நாள் உரங்க. ஃபஸ்ட்டு மண் கலவை கலக்கும்போது போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம செடிகள் வச்சு அதுங்க வளர்ச்சி அடைஞ்சு காய் காய்க்க வரைக்கும் காய்கறி கழிவு உரமோ மண்புழு உரமோ இருந்தால் அதுவே போதுங்க. இந்த இந்த உரம் வந்து நல்லா நீண்ட நாள் பயன் கொடுக்கறதுனால ஃபஸ்ட் டைம் நல்லா கலந்து மக்க வரைக்கும் வச்சுக்கலாங்க. இந்த தொழு உரத்தையும் ஒரு இது போட்டுக்கலாம். தொழு உரம் வந்து நாம் வீட்டுக்கு பக்கத்தில் மாடு வச்சுருக்கிறவங்ககிட்ட சொல்லி வச்சோம்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே சொல்லி வச்சோம்னா அவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆட்டு உரமும் அப்படித்தான், பக்கத்தில் ஆடு மாடு வளர்த்துறவங்கக்கிட்ட நம்ம சொல்லி வைக்க கே கேட்கணுங்க. ஏன்னா நிறைய பெரிய அளவில் நம்ம வாங்கணுன்னா தான் வெளியில் வாங்கணும். ஒரு சாக்கு ரெண்டு சாக்குனா சொல்லி வச்சாவே கொடுப்பாங்க. இது வந்து தென்னை நார் கழிவுங்க. இதையும் நம்ம கலந்துக்கலாம். இது இருந்தால் கலந்துக்கலாம், இல்லாட்டி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் அதிகமாக நம்ம தொட்டிகள் வைக்கும்போது புதுசாக நம்ம மண் வாங்க போகிறதில்ல. இந்த மாதிரி உரங்கள், கோகோ பிட்டு இதெல்லாம் கலக்கும்போது அதில் நம்ம மீண்டும் அடுத்தடுத்து வருஷம் வருஷம் பத்து க்ரோ பேக் சேர்த்தியே வைக்கலாங்க. அதுக்காக நம்ம இந்த உரம் தென்னை நார் கழிவு கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி போட்டுக்கலாங்க. இது வேப்ப புண்ணாக்கு, இதையும் கலந்து வச்சுக்கலாங்க. இருக்கும்போது கலக்கலாம், இல்லாட்டி மண் கலவை கலக்கும்போதும் கூட வேப்ப புண்ணாக்கு போட்டு கலந்துக்கலாங்க. இந்த மாதிரி மண்ணெல்லாம் நல்லா கலந்து நம்ம ஒரு மாதத்துக்குனாலும் வச்சுருந்து அப்பப்போ நான் த ஈரம் காயாத அளவுக்கு கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க. இப்போ நம்ம இதையெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் இந்த உரம் மண் கொக்கோ பிட்டு எல்லாம் கலக்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து எடுத்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா க்ளீனாக கலந்து எடுத்து விட்டுட்டோம்னா மீண்டும் நம்ம தண்ணி தெளித்து ஈரப்பதம் காயாத அளவுக்கு ஒரு மாதத்துக்கு நல்லா மூடி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும்போது செடிகள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாகவே வளருங்க. இடையில நம்ம உடனே செடி வச்ச உடனேயுமே மறுபடியும் உரங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காய்கறி கழிவு உரமோ மற்ற திரவ உரம் திரவ உரங்கள் மீன் அமிலம், வாழைப்பழ கரைசல், இந்த மாதிரி அரிசி பருப்பு கழுவுற தண்ணி கொடுத்தாலே போதுங்க. ஆடிப்பட்டத்துக்கு இப்போ நம்ம மண்ணை தயார் பண்ணி வச்சுட்டோங்க. இது வந்து மீன் அமிலங்க. ஒரு நூறு மில்லி அளவு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தண்ணியில் கலந்து நம்ம அந்த மண்ணில் தெளித்து விட்டுறலாங்க. மீன் அமிலம் தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மீன் அமிலமோ வாழைப்பழ கரைசலோ இல்லை நம்ம சாப்பாடு வடித்த கஞ்சி, அரிசி பருப்பு கழுவுன தண்ணி எதுவாக இருந்தாலும் நாம் தெளித்து தெளித்து விடும்போது நிறைய நுண்ணுயிர்கள் பெருகுங்க. மண்ணும் நல்லா வளமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தெளித்து விட்டுக்கலாங்க. தெளித்து விட்டு நம்ம கிளறி மூடி வச்சிட்டோம்னா அப்பப்போ வாரத்தில் ஒரு டைம் நம்ம மண்ணை எடுத்து மறுபடியும் ஈரப்பதம் காயாமல் வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம செடி வைக்கும்போது அந்த நுண்ணுயிர்களெல்லாம் அப்படியே இருக்கும். நல்லா செடிகளும் நல்லா வளர்ச்சி அடையுங்க. இந்த மாதிரி தாங்க எவ்வளோ மண் இருந்தாலும் இந்த மாதிரியே பண்ணி வச்சுக்கலாம். நான் இல்லை நம்மளுக்கு தொழு உரம் ஆட்டு உரம்லாம் கிடைக்கல அப்படின்னா நம்ம காய்கறி கழிவு உரமோ மண்புழு உரமோ போட்டும் கூட அதுக்கு வந்து இவ்வளோ ஒரு மாதம் முன்னாடியே வைக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஒரு பத்து நாள் ஒரு வாரம் முன்னாடி பண்ணினாலே போதும். இப்போ நம்ம இந்த தார் பாயை போட்டு மூடி வச்சுக்கலாங்க. மூடி, ஏன்னா வெயில் வந்து படக்கூடாது. வெயில் பட்டுச்சுன்னா அப்புறம் நுண்ணுயிர் பெருக்கம் இருக்காது. உயிர் உரங்கள் இருந்தால் கலந்துக்கலாங்க. இல்லாட்டி நம்ம செடி வைக்கும்போதும் கூட செடி வைக்கும்போது கலந்துக்கலாங்க. அது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.